Meenaben Kasirambhai.
என் பேர் மீனாபென் கசிராம்பாய் கொக்கணி.
હા.
மேலன் வில்லேஜில் இருக்கக்கூடிய எங்களுடைய வீடு இங்கே இருக்குது. எங்களுடைய வீடு இருக்கிற இடத்துக்கு பேர் வந்து நவ்சாரி ஜில்லா. நான் வந்து கொக்குனா என்ற ஒரு ஆதிவாசி இனத்தை சேர்ந்த பெண்மணி. என்னுடைய சகோதரி அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி. அந்த டயத்தில் அவங்கள டெலிவரிக்காக வேண்டி பக்கத்தில் இருக்க இடத்துல வாஸ்தாவை கொண்டு போனோம். வாஸ்தாவில் டாக்டர் அவங்கள எல்லாம் பண்ணிவிட்டு பார்த்து சொல்லிட்டாங்க, எங்களால் முடியாது, நீங்கள் சிக்லி பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போங்கன்னு சொல்லி சிக்லியில் கொண்டு போய் பெரிய ஆஸ்பத்திரியில் காட்டினா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, பிள்ளை வந்து குழந்தை இறந்து போயிருக்கு வயிற்றுல, அதை ஒன்றும் செய்ய முடியாது, உங்கள் அம்மாவை பாதுகாக்கணுங்கிறதுக்கு வேணால் ஒரே ஒரு வழி செய்யலாம், பிள்ளையை ஆப்ரேஷன் பண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் அதில் திருப்பி ஸ்டிச்சஸ் போட்டு அவங்கள குணமாக்கிறதுக்கு வழி பார்க்குறோன்னு சொல்லி, அதே போல் அவங்க பிள்ளையை வெளியில் எடுத்துகிட்டு அவங்க ஸ்டிச்சஸ் பண்ணி பாருவாங்க. அவங்க அம்மாவோட நிலைமை ரொம்ப சீரியஸாக ஆயிடுது. ஆரம்பித்த உடனே என்ன சொன்னாங்க, எங்களால் இதை காப்பாற்ற முடியாது, அவங்க வந்து சாக போகிறாங்க, எவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வீட்டுக்கு எடுத்து போகிறீங்களோ வீட்டுக்கு எடுத்து போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
आपले पोटमा बाळ एला मग वासद लिगेत वासद लिगेत मग तठ शनिवारी लिगेत पण तठ शनिवारी लिगेत शनिवारी रजा, रविवार तर डॉक्टरची रजा, पोटमा बाळ मरी गे. मग रविवारी गेत आता डॉक्टर ना बाळ.
நான் சொல்கிறது வந்து என்னுடைய சிஸ்டர், என்னுடைய அவங்கள பற்றி சொல்கிறேன். எனக்கு இளைய தங்கச்சி, அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி ஆகி குழந்தை பிறக்கக்கூடிய நேரம் ஒரு சாட்டர்டே அங்கே கொண்டு போகிறாங்க. சாட்டர்டே வந்து ஈவினிங்கில் டாக்டர் இல்லை, சண்டேயும் டாக்டர் இல்லை. அப்புறம் மண்டே வந்து பார்க்கும்போது சொல்கிறாங்க, குழந்தை இறந்து போயிட்டு எங்களால் ஒன்றும் முடியாதுன்னு சொல்கிறாங்க.
हा मागून तठ चिखली लिगेत तठून वासदन दवा दिना चिखली लिगेत चिखली मग डॉक्टर संग ऑपरेशन करा करूला पडिली सा बाळ मरी गे पोटमा हावन बाळ मरी गे એટલે તાત્કાલિક ઓપરેશન કરલા પડીલ. તો મગ તઠ ઓપરેશન તો કરી ટાકા બાળ તો મરી ગયા એટલે તેઠ જ મગ ઈ કરી ટાકાને तिला इसा रातना ऑपरेशन दिसना कर टाका मग रातना ई घाबराज એટલે રાતના ઘાબરાજ એટલે મગ ડૉક્ટર સંગ का ई घाबराज ई आता मरी जावला हा इसा मरी जावला.
என்ன சொல்கிறாங்க, அங்கேருந்து அந்த டாக்டர் அங்கே எங்களால் இது ஹேண்டில் பண்ண முடியாது, பெரிய ஆஸ்பத்திரிக்கு பக்கத்தில் உள்ள சிக்லிங்கிற இடத்துல பெரிய ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போங்கன்னு சொல்லி லெட்டர்லாம் கொடுத்து அனுப்புகிறாங்க. அந்த டாக்டர் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, குழந்தை வயிற்றுல இறந்து போச்சு, இது அப்படியே அதை ஆப்ரேஷன் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வந்துட்டு வெளியில் எடுத்து எல்லாம் ஸ்டிச்சஸ் போட்ட பிறகு அந்த அவங்க தங்கச்சிக்கு வந்து ஒரு மாதிரி ரொம்ப மூச்சு வாங்க ஆரம்பிக்குது, சுவாசம் ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையில் இருக்கிறாங்க. அதை பார்த்த உடனே டாக்டர் என்ன சொல்கிறாரு, இந்த உங்கள் தங்கச்சி, அதாவது உங்களுடைய தங்கச்சி சாக போகிறாங்க, அதனால் நீங்கள் பெட்டர் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறது நல்லது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு அங்கேருந்து வந்திருக்கிறாங்க. வந்த இடத்துல என்ன ஆச்சுன்னா அவங்களுக்கு மூணு நாள் இங்கே வச்சுருக்குறாங்க. கண்ணை மூணு கண்ணு திறக்கலை, அவங்களுக்கு சுவாசம் போதா இல்லையான்ட்டு தெரியல, சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, ஒன்றுமே கிடையாது. சரி சாப்பாடு போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் சொல்லிவிட்டு ரிலேஷன்ஸ்லாம் வந்து இப்போமா அடுத்த சொல்லி குழியெல்லாம் தோண்டி ட்ரெஸ் எல்லாம் கொண்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணி விட்டாங்க அவங்கள அடக்கம் பண்ணுறதுக்காக வேண்டி. அந்த நேரத்தில் என் அம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா வந்து ஆண்டவரே என் பிள்ளைக்கு உயிரை கொடும் கொடும் கொடுன்னு சொல்லி பண்ணும்போது திருப்பி அந்த பொண்ணு உயிர் முழிக்கிற, இவங்க தங்கச்சி உயிர் முழிச்சு பார்க்குற அம்மாவை அவங்க சந்தோஷப்பட்டு தண்ணி கொடுக்குறாங்க. அப்புறம் கொஞ்சம் சாப்பாடு மற்ற காரியங்கள்லாம் கொடுக்குறாங்க. ஊரில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியம். கொஞ்ச நாள் இருந்து நல்லா சுகம் கிடைச்ச பிறகு அவங்களுடைய கணவர் வீட்டில் போய் இப்போ வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க.
हाँ तो मग तिला आता खेची बेस हुई गई पण खोडा काईला ई आता पाय जयो हात नाही पायच खेच तर तुला हंगस एक दिस मा चार पाच दा हुयो पण ती अख्खा निघी गे।
இவங்க விசுவாசத்தில் வந்ததுக்கு முக்கியமான காரணம் இவங்களுடைய அம்மா. இவங்க அம்மாவுக்கு வந்து அதாவது பேரலிசிஸ் வந்து நடக்க முடியாமல் ஒரு கையும் காலும் கம்ப்ளீட்டாக விளங்காமல் போயிட்டு, ஸோ அதை சரி பண்ணுறதுக்காக வேண்டி நிறைய அவங்களுக்கு தெரிஞ்ச மந்திரவாதிகள் அங்கங்கே நிறைய இடங்களில் போய் அலைஞ்சிருக்கிறாங்க. அலைஞ்ச இடத்துல ஒரு ரிலேஷன் சொல்லியிருக்கிறாங்க, நீ அங்கங்கே அலைஞ்சு ஒன்றும் சரியா இல்லை, ஏன் நீங்கள் இயேசு கிறிஸ்து கும்பிடுற இடத்துக்கு நீ போனால் உனக்கு சரியாகுமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரின்ட்டு சொல்லி யாருக்கும் விருப்பம் இல்லை. எந்த இயேசு கிறிஸ்து ஆட்களாக வந்தால் கரெக்டாக சலாம் கொடுக்குறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லாமல் அப்படிப்பட்ட ஒரு வாழ்நிலையில் இருந்தவங்க. சரி கடைசி ட்ரை பண்ணோமே அப்படின்னு சொல்லி இங்கேருந்து சரா அப்படிங்கிற வில்லேஜில் அங்கே ஆல்ரெடி மீட்டிங் நடந்துக்கிட்டு இருந்தது. Balasingh அங்கே வந்துக்கிட்டு இருந்தார் மீட்டிங் நடத்த. அந்த இடத்துக்கு எங்களை நாங்கள் போனோம். அங்கே போனால் எங்களை என்ன சொன்னாங்க, ஒரு வாரம் நீங்கள் எங்கள் வீட்டிலே இருங்கன்னு சொல்லி அந்த வீட்டில் உள்ள ஓனர் எங்களுக்கு இருக்க தங்க இடம் கொடுத்து அங்கே அவங்களும் வந்து Balasingh பாய் வந்தாங்க, ஜீ பேன் இருந்தாங்க, சீதா பேன் இருந்தாங்க, எல்லோரும் எங்களுக்காக ஜெபம் பண்ணாங்க. ஆண்டவர் எங்கள் அம்மாவுக்கு அந்த கை வந்து நிமிரவே செய்யாது, அது நிமிர்ந்து இந்த மாவு பசறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆண்டவர் அப்பவுமே எங்களுக்கு சுகம் கொடுத்தாரு. சுகம் கொடுத்தாலும் இன்னொரு வியாதி எங்கள் அம்மாவுடைய உடம்புல இருந்துக்கிட்டு இருந்தது என்னென்னா, இந்த வலிப்பு வந்து விழுறது. ஒரு நாளைக்கு பதிமூணு தடவை குறைஞ்சது எங்கள் அவங்களுக்கு வலிப்பு வந்துக்கிட்டு இருந்தது. இதுக்கு சரியாகலை.
அப்போ அதை பற்றி பாலசிங் பாய் அப்புறம் எல்லாரும் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நம்ம உங்கள் வீட்டுக்கு போவோம், உங்கள் வீட்டில் வச்சு ஒரு கூட்டம் நடத்துவோம், ஜெபம் பண்ணுவோம், ஆண்டவர் சரி பண்ணுவாருன்னு சொல்லி. ஸோ அங்கேருந்து சர்ச்சில் உள்ள மற்ற பீப்புளும் வந்தாங்க, பாலசிங்குமே வந்தாங்க, அவங்க ஃபேமிலி, அப்புறம் சீதாபென் எல்லாருமே வந்தாங்க. வந்து இங்கே கூட்டம் நடத்துனாங்க. இங்கே கூ வீட்டில் இருந்த மற்ற சிலைகள் மற்ற காரியங்கள் எல்லாவற்றையும் அகற்றி தூர போட்டாங்க, ஜெபம் பண்ணாங்க. அன்னையிலிருந்து எங்கள் அம்மாவுக்கு அந்த வலிப்பு வியாதியும் கம்ப்ளீட்டாக போயிட்டு.
जीवी बेन Balasingh भाई ये नॉइज होब तो सीता बेन तो ये मीटिंग को लाठ ये तो ये एकदम सायकल वर ये सायकल वर ये मग नाईट रह शुक्र ये आपले मंगळवारी विसर्जन तर सायकल वर ये मग तोडेक मा नाईट रह तोडेक मा न ये जा मग उतरस काय करी मग ये भायो जात इला उतारी देत जीवी बेन सी येत जीवी बेन ये तो ठोय नाईट रहत एकदम तिना घर जिसा એટલે મસ્ત ઈસા તોઠું અખાન જીવી બેન ये सीता बेन ये अख्खा आज સુધી અમે વિશ્વાસમાં હમ.
அதாவது எங்கள் வீட்டில் கூட்டம் ஆரம்பித்த பிறகு பாலசிங் பாய் வந்து இங்கே வரைக்கும் வர ஆரம்பித்தார். சைக்கிளில் வருவாங்க, தங்குவாங்க, நைட்டில் தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் போவாங்க. சில நேரம் அவங்க திருப்பி போனோம் அப்படின்னா அவங்கள ஒரு பாதுகாப்பான இடத்து வரைக்கும் கொண்டு விட்டுருக்கு எங்கள் சைட்லேருந்து யாராவது போயிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அவங்க எங்கள் வீட்டில் தங்குறதுக்காக வேண்டி அவங்களுக்கு ஒரு கஷ்டமும் இருந்ததில்லை. அவங்களுடைய சொந்த வீடு மாதிரி நினச்சி பாலசிங் பாய்னாலும் சரி, ஜீவனானாலும் சரி, சீதாவே இந்த மூணு பேர் தான் செஞ்சுருக்கிறாங்க. சொந்த வீட்டில் எப்படி இருந்தால் தூங்குவாங்களோ இருப்பாங்களோ அதே மாதிரி நாங்கள் கொடுத்த சாப்பிட சாப்பிட்டுட்டு தங்கிட்டு போனாங்க. அவங்களுடைய அந்த உழைப்பினுடைய பலனால் தான் இன்றைக்கி நாங்கள் ஆண்டவருக்குள்ளே இருக்கோம். இந்த ஹோல் வில்லேஜில் நிறைய பேர் இன்றைக்கி ஆண்டவருக்குள்ளே வந்திருக்கிறாங்க. அது அவங்களுக்கு முக்கியமான அந்த முதல் வேலையை ஆரம்பித்து விட்டவங்க அவங்க அப்படின்னு சொல்கிறேன். இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பும். நோருக்கும் ஊருக்கும் ஊடையும் வானையும் உமக்கே உகந்த தூய சரீரமாய் ஐம்புலன்களையும் உமக்குள் அடக்கும் இயேசுவே ஆவியால் நிரப்பும். வெற்றி வாழ்க்கையுள்ள மகனாய் திகழ அக்கினி என் உள்ளம் இறக்கும். உம்மை போல் யாருண்டு எந்தன் இயேசுநாதாம், இந்த பாதலத்தில் உம்மை போல் யாருண்டு.
உங்களுடைய Eden TV Bible review சேனலில் உங்களுடைய சாட்சிகளும் உங்களுடைய ஊழிய அனுபவங்களும் வர விரும்புனீங்க அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Eight four two eight one nine six two three eight. நீங்கள் ஊழியராக இருக்கலாம், விசுவாசிகளாக இருக்கலாம், நிச்சயமாக உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இது பலருக்கும் விசுவாசத்தையும் பக்தி விருத்தியும் தூண்டும்ங்கிறது எந்த சந்தேகம் கிடையாது.